தீராத நோய் தீர்க்கும் தீர்த்தமலை பற்றியும் அந்த மலையில் பல அதிசயங்களை தன்னகத்தே கொண்டுள்ள ஆலயத்தின் சிறப்புகளையும் இன்றைய சர்வே பக்திமயத்தில் பார்க்கலாம்.
நோய் தீர்க்கும் அற்புதமான திருத்தலம்தான் தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் திருக்கோயில். இங்குள்ள பற்பல தீர்த்தங்களில் நீராடுவதன் மூலம் மனிதர்களுக்கு ஏற்படும் பல வகையான நோய்கள் நீங்குகின்றன என்பது வியப்புக்குரியதாக இருக்கிறது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சித்தர்கள் சிறு வண்டுகள் போன்ற உயிரினங்களாக வாழ்வதாக நம்பப்படும் இந்த புனிதமான மலை தமிழ்நாட்டின் தருமபுரி மாவட்டத்தின் அரூர் வட்டத்தில் உள்ள ஒரு சிற்றூரில் அமைந்துள்ளது. இந்த ஊரில்தான் ஆயிரத்து இருநூறு அடி உயரத்தில் உள்ள தீர்த்தமலையில் தீர்த்தகிரீஸ்வரர் கோயிலில் ஈசன் எனும் ஞான பேரொளி வீற்றிருந்து தீராத நோய் தீர்க்கும் தீர்த்தங்களை வற்றாது வழங்கி வருகிறார். பாண்டிய சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட ஏழாம் நூற்றாண்டு கோயில் அமைந்துள்ள இந்த தீர்த்தமலையில் ஒளிந்துள்ள மர்மங்கள் ஒன்றுதான். மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே ஆண்ட ராஜேந்திர சோழன் தினம்தோறும் இந்த கோயிலுக்கு வருகை தந்து தன் கரங்களால் இங்கு வீற்றிருக்கும் சிவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்துள்ளார். அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த தீர்த்தகிரீஸ்வரர் கோயில் சிவபெருமான் வாழும் இடமாகவும் நம்பப்படுகிறது. கோயிலை சுற்றியுள்ள அக்னி தீர்த்தம், கௌரி தீர்த்தம், குமார தீர்த்தம், வசிஷ்ட தீர்த்தம், வாயு தீர்த்தம், வருண தீர்த்தம், அனுமன் தீர்த்தம், ராம தீர்த்தங்கள் எக்காலத்திலும் வற்றாது ஓடி வருகிறது. இவற்றுள் முதன்மையான ராம தீர்த்தமானது ஏறத்தாழ முப்பதடி உயரத்திலிருந்து ஒரே சீராக நீர்வீழ்ச்சி போல விழுந்து கொண்டே இருக்கிறது. கனிம வளமும் மூலிகை சத்தும் நிறைந்த இந்த தீர்த்தங்களில் நீராடி தீர்த்தகிரீஸ்வரை தரிசித்தால் தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்பது காலம் காலமாய் நிலவும் நம்பிக்கை. அக்காலத்திலேயே இதை அறிந்திருந்த சோழர்கள் இந்த கோயிலை கட்டி வழிபட்டிருக்கிறார்கள். ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு கம்பீரமாக காட்சியளிக்கும் தீர்த்தமலை கோயில் சோழர் மற்றும் பாண்டியர்களால் கட்டப்பட்டுள்ளது. இதற்கான பல கல்வெட்டுகள் இங்கு காணப்படுகின்றன. இந்த கல்வெட்டுகள் மூலம் சோழ வம்சத்தின் பெரும் ரகசியங்கள் உலகுக்கு தெரிய வரும் என்றும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். மேலை கங்க மன்னனான மல்லித்தேவி மகாராசர் என்ற மன்னன் இந்த இறைவனுக்கு ஆலம்பாடி என்ற சிற்றுரை தானமாக அளித்த கிபி ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டே பழமையானதாக உள்ளதால் இக்கோயில் ஆறாம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட கோயிலாக கருதப்படுகிறது. இதுவே தருமபுரி மாவட்டத்தில் தற்போது உள்ள கோயில்களில் பழமையானது என்பதில் ஐயமில்லை. இந்த மலைக்கோவில் தீர்த்தம், மூர்த்தி, தலம் மூன்றிற்கும் விசேஷமாக விளங்கி மிகவும் புராதனமானது சிவஸ்தலமாக விளங்குவதோடு இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் அம்பாளின் திருநாமம் வடிவாம்பிகை என்று அழைக்கப்படுகிறார். மேலும் இத்தல விநாயகர் சித்தி விநாயகர் என்ற பெயருடன் அருள் பாலித்து வருகிறார்.
பரிசோதனை முயற்சியாக பண்ணி பார்த்துருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தத்தை எடுத்து நீங்கள் வந்து ஒரு ஒரு மாதம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய அல்சர் கிளியர் ஆகுது. இதை நேரடியாகவே நாங்களே அனுபவித்து பார்த்தது தான் இது. இந்த தீர்த்தமலையோட உயரம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறு அடி உயரம். ஆனால் தீர்த்தம் அமைந்திருப்பது ஒரு ஆயிரம் அடி உயரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. அதுக்கு மேலே போனீங்கன்னா ஒரு கோட்டை இருக்கும், சீடநாயக்கன் கட்டின கோட்டை இருக்குது. இன்னும் மேலே போனால் உச்சி பிள்ளையார் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்து கனிம பிள்ளையார்னு சொல்லுவாங்க, பாறைகளால் செய்யப்பட்டது. ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து தான் போருக்கு போவதற்கு முன்பு இந்த விநாயகரை வணங்கிட்டு போனதாக தான் ஐதீகம் இருக்குது.
இலங்கை போரில் ராவணனை கொன்ற ராமன் லக்ஷ்மணன் இருவரும் பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்குவதற்காக ஒவ்வொரு சிவஸ்தலமாக நீராடி வரும்போது அகத்திய முனிவரால் இந்த தலம் ராமபிரானுக்கு எடுத்து சொல்லப்பட்டது. இருவரும் இங்கு மாசிமக நட்சத்திரத்தில் சிவபூஜை செய்ததால் உயிர்களை சம்ஹாரம் செய்த பாவங்கள் நீக்கி புனித தன்மை பெற்றதாக தல புராணங்கள் தெரிவிக்கின்றன. இவைகளை தெரிவிக்கும் விதமாக கோயில் சுவர்களில் இதிகாசங்களான ராமாயண காட்சிகள் சிற்பங்களாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. இந்த சக்தி மிகுந்த தலத்தில் ஸ்ரீ காசிநாதர், ஸ்ரீ அகத்தியர், ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி, கன்னிமார்கள், ஸ்ரீ ராமலிங்கசாமி ஆகிய அனைவரும் சாநித்தியம் மிகுந்த தெய்வங்களாக காட்சி தருகின்றனர். அதை தவிர எட்டு திருக்கரங்களுடன் ஸ்ரீ துர்கை தேவியும் சித்தர் குகையும் தரிசிக்க வேண்டிய ஒன்றாக உள்ளது.
தீர்த்தமலையிலிருந்து தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா எல்லா ஸ்டேட் ஆளுகளும் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. நமது பழனியில் இருக்கிற மாதிரி ரோப் கார்டு நல்லது கெட்டது போக்குவரத்தோ சுற்றுலாத்தலமாக இருந்தால் இது வரவங்களுக்கு போக்குவரத்துக்கு நல்ல வசதி வாய்ப்புகளாக இருக்கும். ரெண்டாவது, இது வந்து பழமையான கோயில் இருந்ததுனால இப்போ இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பேருமே திருவண்ணாமலையில் மா பௌர்ணமியான கிரிவலம் சென்று வருகிறார்கள். அதே போல் திருத்தமலையிலும் இந்த கிரிவலம் வந்து சிறப்பாக செஞ்சு போயிட்டு வந்தால் தமிழ்நாட்டில் ரெண்டாவது இடமாகவும் ராமேஸ்வரத்தை அடுத்தபடி தீர்த்தமலை தீர்த்த ஈஸ்வரராக இருக்கும்.
ஆனி மாத சனிக்கிழமை மற்றும் அமாவாசையினை ஒட்டி தர்மபுரி மாவட்டத்தில் பல பகுதிகளில் இருந்தும் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீர்த்தங்களில் நீராடி வழிபாடு செய்து வருகின்றனர். இங்குள்ள ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைப்பதோடு உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயானாலும் தீர்த்தருளப்படுகிறது. மேலும் குழந்தை வரம் மற்றும் குடும்ப ஐஸ்வர்யம் ஆகியவற்றிற்காகவும் இத்தலத்தில் பக்தர்கள் பிரார்த்தனை செய்து வருகிறார்கள்.